ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை வேலைக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்திருக்கு. அதாவது இந்த வருடம் 2025க்கான ரேஷன் கடை ஜாப்புக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்திருக்கு. அனைத்து மாவட்டம், தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். மாவட்ட வாரியாக எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கடை வேலை கடந்த வருடம் நடந்ததுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து நமக்கு ரிசல்ட் வெளியிட்டுட்டு வராங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 20 மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து வெளியிட்டுட்டாங்க. இன்டர்வியூ நடத்தி முடித்து ரிசல்ட் வந்து வெளியாகி நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலைக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து ரேஷன் கடை ஜாப்பில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, அப்புறம் இன்டர்வியூ என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறோம். ரிசல்ட் வந்து எப்போ வரும், யார் யாரெல்லாம் வந்து செலக்டடு, கட் ஆஃப் மார்க் வந்து எவ்வளோ இருக்கும், அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து நமக்கு என்கரேஜிங்காக வந்து பதில் சொன்னாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் ஆகிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடத்துக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், அதாவது 2025க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்திருக்கு. வந்து பார்த்திங்க அப்படின்னா 6503 வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது 38 மாவட்டங்களுக்கும் வந்து சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 6503 வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண் பெண் வந்து இருவருமே வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், எந்த மாவட்டத்தை வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு மாவட்டத்தில் இருக்கீங்க, இன்னொரு மாவட்டம் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஒருத்தர் வந்து 2 அப்ளிகேஷன்ஸ் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து போடலாம். ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியான வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதோட உங்களுக்கு 21 வயசு பூர்த்தி அடைஞ்சிச்சு அப்படின்னாலே, 21 வயசு வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னாலே தாராளமாக இந்த ரேஷன் கடை வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்குன்னு நீங்கள் எதுவுமே படிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வைப்பாங்க. ரிட்டன் எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. அதுக்காக வந்து நீங்கள் எங்கேயும் போய் படிக்கவோ எழுதவோ ரிட்டன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து உங்களை ஒரு இன்டர்வியூ பண்ணுவாங்க. ப்ளஸ் நான் உங்களோட ப்ரையாரிட்டி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த ரேஷன் கடை ஜாப்பில் வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வேக்கன்சிஸ் அறிவிச்சிருந்தாங்க. அதே போலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷமும் நிறைய வேக்கன்சிஸ் வந்து நமக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களுக்குமே வந்து அறிவிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா தேனி மாவட்டத்தில் 85, அப்புறம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் 141, திருச்சிராப்பள்ளி 233, திருநெல்வேலி 98, திருப்பத்தூர் வந்து 75, திருப்பூர் வந்து 240, திருநெல்வேலி வந்து 237, திருவண்ணாமலை 376, திருவாரூர் 182, வேலூர் 168, விழுப்புரம் 244, விருதுநகர் 164, மயிலாடுதுறை 150. மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 38 மாவட்டங்கள்லையுமே வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய மாவட்டங்களில் வந்து இருக்குது. நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அதை சொல்கிறேன். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 6503 வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அரியலூரில் 75, செங்கல்பட்டில் 178, சென்னை வந்து 344, கோயம்புத்தூர் 233, கடலூர் 245, தருமபுரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 98, திண்டுக்கல் வந்து 312, ஈரோடு 243, கள்ளக்குறிச்சி 116, காஞ்சிபுரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 274. இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 38 மாவட்டங்கள்லையுமே நமக்கு வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மேல் ஃபீமேல் இரண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம். கூடிய சீக்கிரம் வந்து இந்த வேக்கன்சி, இதுதான் வந்து வேக்கன்சி, இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைவில் அந்தந்த மாவட்டத்துடைய டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நமக்கு வெளியாகும். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்தந்த மாவட்டத்தில் டிஆர்பி வெப்சைட்டில் வெளியாயிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வீடியோ போடுறோம். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சேல்ஸ்மேனு, பேக்கர் இரண்டுத்துக்கும் சேர்த்து 6503 வேக்கன்சிஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சேல்ஸ்மேனை பொறுத்தளவில் நீங்கள் 12th standard pass பண்ணியிருக்கணும். அதாவது 12வது பாஸ் பண்ணியிருக்கணும், ஃபெயிலாக இருக்கக்கூடாது. 12வது பாஸ் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலுமே வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கர் ஜாப். பேக்கர் ஜாப்பை பொறுத்தளவில் 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக 10th முடித்து, அதாவது 10த்துக்கு அப்புறம் 12th, நீங்கள் என்ன மேலே ஹையர் ஸ்டடீஸ் படிச்சிருந்தாலுமே வந்து தாராளமாக இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதே வந்து ஒரு கனவாக இருக்குது. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே ஓசி கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு 18 வயசு வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே தாராளமாக இதில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. For SC, ST, MBC, DC, BCM, ex serviceman, PWD கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு மினிமம் வந்து 18 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். 18 வயசு பூர்த்தி அடைஞ்சாலே தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா விடோவாக இருந்தீங்களாலும் உங்களுக்கு 18 வயசு பூர்த்தி அடைஞ்சால் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அப்பர் ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோ ஏஜ் லிமிட். நீங்கள் 50 வயசாக இருந்தாலும் சரி, 60 வயசாக இருந்தாலும் சரி தாராளமாக அப்ளை பண்ணலாம். 50 வயசு வரை நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட் அவங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 50 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்புறம் பிடபிள்யூடியாக இருந்தால் 18 வயசுலேருந்து நீங்கள் 42 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன்ஸ் ஃபீஸை பொறுத்தளவில் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் ஃபீஸை பொறுத்தளவில் உங்களுக்கு சேல்ஸ்மேன்ஸ்க்காக இருந்ததுன்னா 150 வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபீஸு. இதே வந்து பேக்கர் ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ரூபா வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபீஸாக வாங்குறாங்க. இதே நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க, பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ்க்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. தாராளமாக ஃப்ரீயாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு தேர்வு முறை வந்து எப்படி இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும்னா ஷார்ட் லிஸ்டிங், அதுக்கப்புறம் இன்டர்வியூ. அதாவது உங்களோட மார்க், நீங்கள் 10th எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அதை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ப்ளஸ் உங்களோட இன்டர்வியூ, இந்த இரண்டையுமே வச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க்கின் அடிப்படையில் உங்களோட மார்க் 10th 12th mark ஷீட்டில் உங்களோட மார்க்கோட பர்சன்டேஜ் ப்ளஸ் உங்கள் இன்டர்வியூவில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதையும் இதையும் ஈக்குவல் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கிறீங்க அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணி நியமனம் ஷார்ட் லிஸ்ட் வந்து அவங்க செலெக்ஷன் லிஸ்ட்டாக வந்து கொடுப்பாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வைப்பாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாப்பில் ஜாயின் பண்ணிடலாம். இதற்கான சேலரியை பொறுத்தளவில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? இதற்கான சேலரியை பொறுத்தளவில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா முதல் வருஷம் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா 6250 வந்து உங்களுக்கு சேலரியாக வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் இரண்டாவது வருஷத்துலேருந்து 8600லேருந்து 29,000 வரை உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலரியாக கிடைக்கும். இந்த 8600ன்றது இதில் வந்து 12,000, அதாவது அலவன்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 12,000 வந்து நமக்கு மந்த்லி சேலரியாக கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொந்த ஊர் சொந்த மாவட்டத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கடை வேலை செய்கிற மாதிரி தான். ஸோ நம்ம மாவட்டத்தில் வேக்கன்சி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அந்த ஊர்லேயே அப்ளை பண்ணி அந்த ஊர்லேயே நீங்கள் வேலைக்கு சேரலாம். உங்கள் சொந்த வில்லேஜ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து அலாட் பண்ணுவாங்க. உங்களுக்கான ரேஷன் கடை வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.